இன்றைக்கி வவ்வால் மீன் தான் வாங்கியிருக்கிறோம். நல்லா பாருங்கள், பெருசாக இருக்குது. இது கிலோ வந்து 1200 ரூபாய். இன்றைக்கி இதை தான் கட் பண்ணிவிட்டு குழம்பு வைக்க போகிறோம். முன்னாடி சைடில் உள்ளதெல்லாம் கட் பண்ணி போட்டுருங்க. இந்த ரெக்கையை கட் பண்ணி சைடில் உள்ளது கட் பண்ணிடுங்க. ரொம்ப ஈஸி பாருங்கள் இது கட் பண்ணுறது. கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு என்ன சைஸு வேணுமோ அந்த சைஸு போட்டுக்குங்க. நான் இப்போ இந்த பீஸை கொஞ்சம் பெருசாகவே தான் போட போகிறேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த தலையை எப்படி வெட்டுறேன்னு பாருங்கள். இந்த உள்ளே இருக்க குடல்லாம் வேண்டாம். இதை பிடிச்சி ஒரு இழு இழுத்தா வந்துடும். இதெல்லாம் நம்ம போடக்கூடாது. அவ்வளோதான். பாருங்கள், இப்போ இந்த வவ்வால் மீனுக்காக ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி ஊற போட போகிறேங்க. இதை அப்படியே ஊறட்டுங்க. பாருங்கள், இப்போ தேங்காய் எடுத்து உடைக்க போகிறேங்க. இப்போ இந்த சின்ன மூடி தேங்காவை நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கிறோங்க. ஈஸிங்க, இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸிங்க. இந்த தேங்காவை கழுவி ஜாரில் போட்டுருங்க. அது கூடயே சின்ன தக்காளி ஒன்று, பெரிய தக்காளி ஒன்று, இதையும் கூட போட்டு அதிலே அரைச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. இது மாதிரி நைஸாக அரைச்சிக்கணுங்க. 3 தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். இப்போ இதெல்லாம் கட் பண்ணி நம்ம சின்ன வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி தட்டிக்கலாங்க. தட்டினா தான் வாசனை அதிகமாக வருங்க. அதை உரித்து வச்ச வெங்காயத்தை ஒரு உரலில் போட்டுருங்க. நல்லா இப்படி தட்டிக்கங்க. நம்ம நறுக்கி போடுறத விட ஒரு 3 தண்ணி விட்டு நல்லா கரைச்சி இந்த சட்டியில் வடிகட்டிக்கலாங்க. அரைச்சி வச்ச தேங்காவை இதில் போட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியை கழுவி அதில் ஊற்றிடுங்க. வேஸ்ட்டு பண்ணாதீங்க. கழுவி வச்ச 3 தக்காளி பழம் இதையும் இதை கூட போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டுருங்க. 2 பச்சை மிளகாய் கழுவி வச்சுருக்கேங்க. இதை ரெண்டையும் இப்படி உடச்சி போட்டுருங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும். சுத்தமான சீரகத்தூளுங்க, அதோட மஞ்சள் தூளுங்க. காஷ்மீர் சில்லி வந்து உரப்பு கம்மியாக இருக்குங்க. அதுக்காக காஷ்மீர் சில்லி தாங்க நான் யூஸ் பண்ணுவேன். கலரும் சூப்பராக இருக்குங்க. அது கூடவே வெறும் தனியா தூளுங்க, உப்புத்தூள் போட்டுக்குங்க. இதை போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி வச்சுக்கோங்க. மண்ணு சட்டியில் வச்சா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்போவுமே மீன் குழம்பு செய்யும்போது நல்லா கொஞ்சம் நான் தாராளமாக தாங்க ஊற்றுவேன். பாருங்கள், இப்போ சட்டி சூடாகிடுச்சுங்க. இதில் வந்து வெந்தயங்க, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகங்க, கூடவே இந்த வெங்காயம் தட்டி வச்சோம்ல அந்த வெங்காயங்க.
இந்த கொத்தமல்லி நம்ம இப்படி நல்லா முறித்து இந்த குழம்பு ஆணம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த ஆணத்தில் இதை இப்படி போட்டுருணுங்க. ஒரு 3 கொத்து கருவேப்பிலை யூஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக ஆகணுங்க. அப்போ தான் மீன் குழம்பு கம கமன்னு வாசனையாக இருக்கும். பாருங்கள், இந்த குழம்பு அதில் ஊற்றுற ஆழத்தை. இப்போ உப்பு இருக்கான்னு பார்த்துங்க. கொஞ்சம் பத்தலைங்க. இப்போ நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். அவ்வளோதாங்க. மீன் குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீன் போடலாங்க. இப்போ நம்ம மூடி போட்டுருவோம். நல்லா கொதி வரட்டுங்க. ஆணை பொங்கிடாமல் மட்டும் பார்த்துங்க. பாருங்க, இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சுங்க. இந்த மீன் அதில் போட போகிறேங்க. இது வந்து ரொம்ப சாஃப்டான மீனுங்க. சும்மா ஒரு 2 கொதி கொதிச்சிட்டாலே நம்ம கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சா போதுங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாங்க. அந்த சூட்டுலேயே, மண் சட்டி சூட்லேயே தன்னால் கொதிக்குங்க. இப்போ நம்ம அடுப்பை கூட ஆஃப் பண்ணிடலாங்க.